தமிழகத்தில் வார இறுதி நாட்களையொட்டி வரும் பதினேழாம் தேதி முதல் சிறப்பு பேருந்துகளை இயக்க உள்ளதாக தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் அறிவித்துள்ளது. மேலும் ஞாயிறு அன்று சொந்த ஊர்களிலிருந்து சென்னை மற்றும் பெங்களூரு திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கேற்ப அனைத்து இடங்களில் இருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. மீனம்பாக்கம் மற்றும் விமான நிலையம் இடையே ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் சென்னை சென்ட்ரல் விமான நிலையம் இடையே செல்லும் மெட்ரோ ரயில் சேவையில் இன்று பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் விமான நிலையம் செல்லும் பயணிகள் ஆலந்தூர் மெட்ரோ ரயில் நிலையம் சென்று பச்சை வழித்தடத்தில் மாறி பயணம் மேற்கொள்ளும்படி மெட்ரோ நிர்வாகம் அறிவுறுத்தியது. பிரதமர் மோடி வாரணாசியில் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு முன் கங்கை நதியில் சிறப்பு பூஜை செய்து வழிபட்டார். அப்போது பேசிய மோடி, கங்கை நதி என்னை தத்தெடுத்துக் கொண்டது என்றார். இந்நிலையில் கங்கையை தூய்மை செய்கிறோம் என இருபதாயிரம் கோடி ரூபாய் செலவு செய்த நிலையிலும் கங்கை தூய்மையாக இல்லையே ஏன் என காங்கிரஸ் கேள்வி எழுப்பியுள்ளது. பதினேழு வங்கிகள் இணைந்து முப்பத்து நான்காயிரம் கோடி ரூபாய் மோசடி செய்ததாக கூறப்படும் டி எச் எஃப் எல் வழக்கை சிபிஐ பதிவு செய்து விசாரித்து வருகிறது. இது நாட்டிலேயே மிகப்பெரிய வங்கிக் கடன் மோசடியாகும். இந்த வழக்கில் திவான் ஹவுசிங் பைனான்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் இயக்குநர் தீரஜ் வதாவன் சிபிஐயால் நேற்று கைது செய்யப்பட்டார். சீன அதிபர் ஜி ஜின்பிங் விடுத்த அழைப்பின் பேரில் ரஷ்ய அதிபர் புதின் நாளை சீனா செல்கிறார். அங்கு அவர் அதிபர் ஜின்பிங் மற்றும் உயர் அதிகாரிகளை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அப்போது இரு நாடுகள் இடையே பல்வேறு துறைகளில் ஒத்துழைப்பு, சர்வதேச மற்றும் பிராந்திய பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க உள்ளதாக சீன வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்தது. ஐபிஎல் தொடரின் நேற்றைய போட்டியில் Delhi Capitals Lucknow Super Giant அணிகள் மோதின. முதலில் ஆடிய டெல்லி நான்கு விக்கெட்டுக்கு இருநூற்றி எட்டு ரன்கள் குவித்தது. அடுத்து ஆடிய லக்னோ நூற்றி எண்பத்து ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் டெல்லி அணி பத்தொன்பது ரன் வித்தியாசத்தில் வென்றது. ஐபிஎல் தொடரின் நேற்றைய போட்டியில் லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியை பத்தொன்பது ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி டெல்லி கேபிட்டல்ஸ் அணி வெற்றி பெற்றது. இதன் மூலம் ரன் ரேட் அடிப்படையில் ராஜஸ்தான் அணி இரண்டாவது அணியாக பிளே ஆஃப் சுற்றுக்குள் நுழைந்தது.